Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி kinnathappam recipe தான் பார்க்க போகிறோம். அரிசி சேர்க்காம அரிசி மாவு சேர்த்து ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கிறோம். கூடவே இதில் நம்ம முட்டை கூட சேர்க்கலை, வாயில் வச்சாலே கரைஞ்சிரும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவலாக சேர்த்துக்கோங்க. நான் இங்கே மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். கப் மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வருது. கொஞ்சம் கூட கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நல்லா சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா அரைச்சதுக்கப்புறமா நம்ம இதுலேருந்து தேங்காய் பால் புழிஞ்சு எடுக்கணும். இது போல் அரிப்பில் சேர்த்தோ இல்லைனா துணியில் சேர்த்தோ நம்ம இதுலேருந்து தேங்காய் பால் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ இங்கே பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த தேங்காவை திரும்ப ஒருக்கா கூட மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து திரும்ப ஒரு முறை கூட அரைச்சி எடுத்துக்கலாம். திரும்ப இது போல் அரைச்சிட்டு இதுலேருந்தும் பால் எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதே பாத்திரத்துலேயே நம்ம தேங்காய் பால் ரெண்டாவது எடுக்கிறதையும் சேர்த்துக்கலாம். முதல் பால் ரெண்டாம் பால்னு தனித்தனியாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் ரெண்டு தடவையும் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு ஏலக்காவாக சேர்க்குறதா இருந்தால் நம்ம தேங்காய் அரைச்சோம்ல அந்த டைம்லேயே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பாலை டீ வடிகட்டியில் ஒருக்கா கூட அரைச்சி எடுத்துகிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். கப் மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1.75 கப் அளவுக்கு தேங்காய் பால் இருக்குது. அடுத்ததாக இது கூடவே இனிப்புக்காக வேண்டி நான் இங்கே வெள்ளை சக்கரை தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு நான் வெள்ளை சக்கரை எடுத்திருக்கிறேன். இந்த அளவு சேர்க்கும்போது நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். kinnathappam கொஞ்சம் நல்லா இனிப்பாக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக போதும்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த சர்க்கரை எல்லாத்தையும் இந்த தேங்காய் பாலில் நல்லா கரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இப்போ இதில் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் இங்கே 1/4 லிட்டர் கப்பில் கொஞ்சம் குறைவாக வந்து அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நான் இங்கே எடுத்துருக்கிறது இடியாப்ப மாவு தான். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் இது போல் கலந்து எடுக்கணும். உங்கள்கிட்ட விஸ்க் இருந்ததுன்னா அதை வச்சு கலந்து எடுத்திங்கன்னா கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். மாவு இது போல் தான் இருக்கணும். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் இது மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ இதில் ஒரு 2 பிஞ்சு போல் உப்பு சேர்த்து கலந்து எடுத்துருக்கிறேன். நம்ம இன்றைக்கி kinnathappam முட்டை எதுவும் சேர்க்காம தான் ரெடி பண்ணி எடுத்துருக்குறோம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி.
நான் இங்கே ஒரு ஸ்டீல் பிளேட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் தேங்காய் எண்ணெய் வந்து தடவி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் ஸ்டீல் பிளேட் வேண்டாம்னா கேக் டின்னில் கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஸ்டாண்டு போட்டுட்டு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பிளேட்டை வச்சுருக்கிறேன். நம்ம ஏற்கனவே மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தான் அந்த பிளேட்டை நம்ம வைக்கணும். நான் இங்கே கொஞ்சம் பெரிய பிளேட்டாக எடுத்துருக்கிறதுனால எல்லா மாவையும் ஒரே பிளேட்லேயே சேர்த்துட்டேன். பொதுவாக kinnathappam ரொம்ப தடிமனாக இருக்காது. நீங்கள் கொஞ்சம் சின்ன பாத்திரமாக எடுக்கிறதா இருந்தால் 2 பேட்சாக கூட நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் சேர்த்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக ஜீரகம் வந்து தூவி எடுத்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நான் இங்கே வச்சு ஒரு 15 நிமிஷம் ஆகுது. இது போல் ஃபோர்க் ஒன்று வந்து குத்தி பாருங்கள், எதுவும் ஒட்டாமல் வருதான்னு. நமக்கு லைட்டாக ஒட்டி தான் வருது. அதனால் திரும்ப ஒருக்கா கூட மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்போ எதுவுமே ஒட்டாமல் நமக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்து ஆற வைக்கணும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த கிண்ணத்தப்பத்தை கட் பண்ணி எடுக்கணும். இது போல் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி ஒன்று எடுத்து பிச்சு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த கிண்ணத்தப்பத்தை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதில் அரிசி சேர்க்கலை, கூடவே முட்டை கூட சேர்க்கலை, ரொம்ப சிம்பிளாக தான் ரெடி பண்ணி எடுத்துருக்குறோம். இது போல் நிறைய வெரைட்டியான ஸ்வீட் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் எண்ட் ஸ்க்ரீன் ஐகார்டில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் ஃப்ரீ டைமில் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.